ஃபஸ்ட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பேசுறது, ஃபஸ்ட்டு வைவா அட்டன் பண்ணுறது, இந்த மாதிரி எதெல்லாம் ஃபஸ்ட்டோ அதெல்லாம் உனக்கு பயத்தை கொடுக்கும். ஏன்னா அவனுக்கு அதை பற்றி அனுபவம் கிடையாது. பயம் வந்து ஒரு மனுஷனை வந்து கொன்னுடும். அவனோட வாழ்க்கையை வந்து வெற்றி பெறாமல் செய்வதற்கான மிக முக்கியமான அடிப்படையான விஷயம் வந்து பயம்தான். ஆனால் பயம் எதுக்காக வருது, ஏன் வருது, அதை பற்றி தெளிவை வந்து நம்ம கொண்டு வரணும். இப்போ பயத்துக்கும் கிட்னிக்கும் தொடர்பு உண்டு. பயம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கிட்னி பாதிக்கப்படும்.
பயத்துக்கும் உடல் உறுப்புகளுக்கும் சம்மந்தம் இருக்குங்கிறீங்க, ஆர்கன்ஸ். ஓகே
இது வந்து சீன மருத்துவத்தில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா என்ன உணவு நம்ம சாப்பிட்றோமோ அதை பற்றியான குணம் தான் நமக்கு வரும். ஸோ என்ன மாதிரி உணர்வுகள் நம்ம கிட்ட இருக்கோ அது எல்லாம் எந்த உணவு சாப்பிட்டோமோ அதுலேருந்து வந்தது தான். இப்போ ஒருத்தருக்கு அதிகமாக பயப்படுறாங்கன்னா அவங்க அசைவ உணவுகளை வந்து அதிகமாக எடுக்கிறவங்களுக்கு இந்த பயம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு.
சார், இப்போ சித்த மருத்துவத்துல பல்வேறு நோய்களுக்கு தீர்வு இருக்கு. இந்த பயம் மற்றும் மனப்பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கா சார்? இப்போ ஒரு எம்ப்ளாய்க்கு ஒரு மேனேஜரை பார்த்தா பயம் இருக்கும், சில பேருக்கு இருட்டை பார்த்தா பயம் இருக்கும், சில பேருக்கு ராட்டினத்துல உயரத்தை பார்த்தா பயம் இருக்கும். இந்த பயத்திலேருந்து எப்படி வெளிவருவது? ஒரு பயம் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு தாக்கும் சார்?
பயம் வந்து ஏன் வருது அப்படின்னு பார்த்தோன்னா அது பல காரணங்கள் உண்டு. முதல்ல வந்து அதை பற்றி வந்து அனுபவம் இல்லை. அதை பற்றியான அனுபவம் இல்லாமல் போகிறதால அவன் ஃபஸ்ட்டு டைம் பண்ணும்போது அவனுக்கு வந்து பயம் வரும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பேசுறது, ஃபஸ்ட்டு வைவா அட்டன் பண்ணுறது, இந்த மாதிரி எதெல்லாம் ஃபஸ்ட்டோ அதெல்லாம் உனக்கு பயத்தை கொடுக்கும். ஏன்னா அவனுக்கு அதை பற்றி அனுபவம் கிடையாது. இன்னொரு விஷயம் எப்படின்னா வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இருட்டை பார்த்து பேய் வந்துடுமோ நம்ம பயப்படுறது, இது வந்து ஒரு அறியாமை. இதுக்கு என்னன்னா ஞானம் வந்து பத்தாது, தெளிவு வந்து இல்லாமல் இருக்கிறது. வெளிச்சத்துல என்ன இருக்கோ அதுதானே இருட்டுலேயும் இருக்கும். அந்த தெளிவு இல்லாமல் போறதால வரக்கூடிய பயம் வந்து இன்னும் அவனை வந்து பயமுறுத்தும். பயம் வந்து ஒரு மனுஷனை வந்து கொன்னுடும். அவனோட வாழ்க்கையை வந்து வெற்றி பெறாம செய்வதற்கான மிக முக்கியமான அடிப்படையான விஷயம் வந்து பயம்தான். ஆனால் பயம் எதுக்காக வருது, ஏன் வருது, அதை பற்றி தெளிவை வந்து நம்ம கொண்டு வரணும். தெளிவுபடுத்தினா தான் பயத்திலேருந்து நம்ம வெளியே வர முடியும்.
சார், இப்போ பயம் பொதுவான இயற்கையானது தானே சார்? இப்போ எல்லாருக்கும் அந்த பயம் இருக்கு. இப்போ அந்த பயத்தை போக்க தனியா யோகாசனம் இருக்கா? இப்போ மற்ற நோய்களுக்கு சொன்ன மாதிரி தனியா முத்திரைகள் ஏதாவது இருக்கா சார்?
இப்போ மனம் பாதிக்கப்பட்டால் உடலும் பாதிக்கப்படும். ஒவ்வொரு உணர்வும் பா பாதிச்சதுன்னா ஒவ்வொரு உறுப்புகளோடு தொடர்பு உண்டு. இப்போ பயத்துக்கும் கிட்னிக்கும் தொடர்பு உண்டு.
பயம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கிட்னி பாதிக்கப்படும்.
பயத்துக்கும் உடல் உறுப்புகளுக்கும் சம்மந்தம் இருக்குங்கிறீங்க, ஆர்கன்ஸ். ஓகே
இது வந்து சீன மருத்துவத்தில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நம்மளோட சித்த மருத்துவத்துலேயும் இது ரொம்ப கனெக்ட் ஆகும். ஸோ இந்த கிட்னி பாதிப்பு இருந்தாலும் பயம் வரும், ரெண்டுமே வந்து மியூச்சுவல். அப்போ கிட்னிக்கு என்ன மாதிரியான உணவுகளை வந்து நம்ம கொடுத்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறோமோ அதுவே பயத்துக்கும் உங்களுக்கு அழகாக சூட் ஆகும். கிட்னி வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுல நீர் காய்கறிகள் ரொம்ப நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். அதாவது தர்பூசணி, வெள்ளரிக்காய், பூசணி, ஸோ இது எல்லாம் நீர் காய்கறி அதிகமாக சாப்பிடும் போது கிட்னி நல்லா வந்து பலன் பெறும். அதே போல் கிட்னிக்கு உண்டான முத்திரைகள், கிண்டி கிட்னிக்கு உண்டான யோகாசனங்கள், இது ரெகுலராக பண்ணாவும் உங்கள் பயத்திலேருந்து வெளியே வர முடியும். கிட்னிக்கு வந்து என்ன மாதிரி முத்திரை பண்ணால் பெஸ்ட்டாக இருக்குன்னா கணேச முத்திரை. இந்த கணேச முத்திரை பண்ணும்போது மனம் சார்ந்த பிரச்சனைகளான அந்த பயம் அதுலேருந்து வெளியே வரத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். கணேச முத்திரை எப்படி பண்ணணும்னா இப்படி தான் பண்ணணும். ரைட் ஹேண்ட் மேலே இருக்கணும், லெஃப்ட் ஹேண்ட் வந்து கீழே இருக்கும். இதுதான் கணேச முத்திரை. இது வந்து ரொம்ப அணைச்சி வச்சுக்காம கொஞ்சம் இந்த பொசிஷனில் வச்சா போதும். இதை வந்து ஒரு இருபது நிமிஷம் பண்ணணும். நீங்கள் எந்த மாதிரியான ஆசனஸ் வேணால் போட்டுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சுன்னா பத்மாசனம், வஜ்ராசனம், சுகாசனம், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஆசனம் தெரிஞ்சாலும் நீங்கள் கணேச முத்திரை பண்ணலாம். இல்லை எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி சேர்ல நீங்கள் ஒத்த உட்கார்ந்து கொண்டோ இந்த கணேச முத்திரை பண்ணலாம். இந்த கணேச முத்திரை ஒரு இருபது நிமிடம் பண்ணணும். இதுக்கு வந்து காலை இரவு அப்படி எந்த காலகட்டமும் கிடையாது. எப்பெல்லாம் ஓய்வாக இருக்காங்களோ அப்பெல்லாம் வந்து கணேச முத்திரையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தால் கண்டிப்பாக இந்த பயம்ங்கிற பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாகவே வெளியே வர முடியும்.
சார், இப்போ பயத்திற்கும் நம்ம சாப்பிட்ற ஃபுட் ரொட்டீன்ஸ், உணவு பழக்கத்திற்கும் சம்மந்தம் இருக்கா சார்?
கண்டிப்பாக. ஏன்னா என்ன உணவு நம்ம சாப்பிட்றோமோ அதை பற்றியான குணம் தான் நமக்கு வரும். ஸோ என்ன மாதிரி உணர்வுகள் நம்ம கிட்ட இருக்கோ அது எல்லாம் எந்த உணவு சாப்பிட்டோமோ அதுலேருந்து வந்தது தான். இப்போ ஒருத்தருக்கு அதிகமாக பயப்படுறாங்கன்னா அவங்க அசைவ உணவுகளை வந்து அதிகமாக எடுக்கிறவங்களுக்கு இந்த பயம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
இப்போ வெஜிடேரியன்ஸுக்கு பயம் இருக்கான்னு சொல்ல வரீங்க?
அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அசைவ சாப்பிட்ற உணவுகள் என்னன்னா கிட்னிக்கு வந்து அதிகப்படுத்த ஒரு பிரச்சனையை கொடுக்கும். ஸோ அசைவ உணவுகளால தான் யூரிக் ஆசிட் பிரச்சனையெல்லாம் வரும், கிரியாட்டினின் பிரச்சனையெல்லாம் வரும். அப்போ பொதுவாக கிட்னி வீக்கான கண்டிப்பாக பயம் ஏற்படும்.
நாங்களாம் நான் வெஜிடேரியன் சாப்பிட்டா தான் தைரியமே வரும்னு நினச்சிட்டு இருக்கோம். நீங்க அப்படியே எதிர்விதமா சொல்றீங்களே சார்.
ஆமாம், அது ரொம்ப நம்ம சொன்னது கிடையாது. நம்ம சித்தர்கள் வந்து சொல்லக்கூடிய கான்செப்டில் பார்த்தீங்கன்னா இந்த பயத்துக்கும் கிட்னிக்கும் தொடர்பு உண்டு, பயத்துக்கும் உணவுக்கும் சம்மந்தம் உண்டு. அந்த உணவுல அசைவ உணவுகள் வந்து அதிகமாக எடுக்கும்போது அவங்களுக்கு உயிர் பற்றியான பயம் வந்து அதிகமாக இருக்கும். இது எப்படி வந்து அவங்க சொன்னாங்கன்னா எல்லாமே வந்து பதிவுகள் தான். இப்போது ஒரு கசாப்பு கடையில் வந்து கட் பண்றாங்க ஆடை. அப்போ இன்னொரு ஆடு பார்க்குது இல்லை, அந்த ஆடு பார்க்கறது அது என்ன ஆகுனா அதையும் அறியாம உயிர் பயம் அதுக்கு போய் பதிவாகுது, அந்த செல்ஸ்ல பதிவாகுது. ஸோ அந்த உணவை, அசைவ உணவை நம்ம எடுக்கும்போது நம்மளே அறியாம உயிர் பற்றிய பயம் வந்து ரொம்ப அதிகமாக வருது. ஸோ அதுதான் சொல்றாங்க, வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிடும்போது இந்த சாத்வீக குணம் வந்து அதிகமாக வரும். குணத்திலேயே மூணாக பிரிக்கிறாங்க, தாமச குணம், ராஜச குணம், சாத்வீக குணம். இந்த சாத்வீக குணம் தான் வந்து பொறுமையாக இருக்கிறது, தைரியமாக இருக்கிறது. இதெல்லாமே வந்து சைவ உணவுகள் வந்து அதிகமாக எடுக்கிறதால வரக்கூடிய பலன்கள். அப்போ சைவ உணவுகள் வந்து அதிகமாக சாப்பிட்டாவே பயத்திலேருந்து வெளியே வர முடியும். இந்த விஷயத்தை வந்து ஒத்துக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் வந்து அதை பயிற்சி எடுத்து பாருங்க. ஒரு அறுபது நாட்கள் வந்து ஒரு டெஸ்ட்டு நீங்கள் எடுத்து பாருங்க. நான்வெஜ் சாப்பிடாம நீங்கள் ஒன்லி வெஜிடேரியன் மட்டும் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்தால் உங்கள் மனநலம் மாறும். பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நமக்கு நிறைய தோன்ற ஆரம்பிக்கும். ஏன்னா மனசு தான் பயத்தை வந்து ஹேண்டில் பண்ணுது. ஸோ மனசு தான் என்ன உணவு நம்ம சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி ஃபார்ம் ஆகுது. அப்போ சைவ உணவுகளை நீங்கள் எடுக்க எடுக்க என்னன்னா சாத்வீக குணம் வந்து ரொம்ப அதிகமாக மேலோங்கும். சாத்வீக குணம் இருந்தாவே பொறுமை வரும், விட்டு கொடுத்து போகிற ஒரு அன்பு அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து வந்து பயத்துக்கு வந்து தடைகள். ஸோ பயம் வந்து வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி சைவ உணவு அதிகமாக எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் உண்டு. ஆனால் ஒவ்வொருத்தரும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே வந்து அசைவ பிரியர்களாக இருக்காங்க. ஆனால் ட்ரை பண்ணி பாருங்க.
சார் இப்போ இந்த தெனாலி படத்தில் வரும்ல சார், எல்லாத்தையும் கண்டாலும் பயம் கமல் சார் சொல்ற மாதிரி, அது மாதிரி நீங்க பேஷண்ட்ஸ்லாம் பார்த்துருக்கீங்களா சார், அதீத பயத்துல வரவங்கள?
கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துருக்கேன். இன்னைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், கூகுளுக்கு சின்ன பிரச்சனை ஒரு தலைவலின்னு வந்தாலே அவன் எப்படி யோசிக்கிறான்னா தனக்கு வந்து ஒரு கேன்சர் இருக்குமோ அந்த அளவுக்கு யோசிக்கிறான். ஸோ அதிகப்படியான தகவலுக்கு வந்து அவனை பயப்படுத்துது. அது சின்னதாக வந்து ஒரு வாமிட் எடுத்திருப்பான், உடனே வந்து வாமிட் எதனால வந்து அவன் கூகுளில் சர்ச் பண்ணுவான், இல்லை யாராவது வீடியோஸ் போட்டு அதை சர்ச் பண்ணுவான், அதை பார்ப்பான். ஸோ அதிகப்படியான தகவல்கள் வந்து அவனுக்கு அவனுக்கு தெளிவை உண்டு பண்ணுறது
இல்லை இந்த வாட்ஸ்அப் தகவல்களால சார், வாட்ஸ்அப்ல நிறைய ஃபேக் இன்ஃபர்மேஷன் வர்றதுனால
ஃபேக் இன்ஃபர்மேஷனை நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. எது நல்லது எது கெட்டது யாருக்குமே வந்து தெரியறது கிடையாது. இன்னொன்று வந்து இப்போ வந்து ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிற சிஸ்டமே இல்லை, ஓகேவா? முன்னாடி வந்து தாத்தா பாட்டிலாம் இருந்து ஃபேமிலியை வந்து ஆமாம் நல்ல இது நல்லது அது கெட்டதுன்னு சொன்னாங்க. இப்போ வந்து யார் சொல்றா? வாட்ஸ்அப் தான் சொல்லுது, கூகுள் தான் சொல்லுது. ஸோ அதுலேருந்து உடம்புல ஏதாவது பிரச்சனை வந்து அதில் தான் ரெஃபர் பண்ணுறாங்க. அதில் ரெஃபர் பண்ணி நிறைய குழப்பத்துக்கு உள்ளாகி தவறான உணவுகள் எடுத்து அப்படி நோய் வந்தவங்க ரொம்ப அதிகமாக பேர் இருக்காங்க. அதெல்லாம் அதிகப்படியான தகவல்கள் தப்பா தப்பா அவங்க புரிஞ்சுக்கிறதால அவங்களுக்கு நிறைய மனக்குழப்பங்கள் ஏற்படும், பயம் அதிகமாக ஏற்படும்.
நீங்க கூட்டு குடும்பத்தை பத்தி சொல்றேன்னு சொன்னேன். முன்னாடி கூட்டு குடும்பத்துல இருந்தோம்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் இருப்பாங்க, தாத்தா பாட்டி சித்தப்பா பெரியப்பா பெரியம்மான்னு.
இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தைங்க அது மட்டும் இருக்கிறதுனால தனிமை அதிகமாக நிறைய பேர் ஃபீல் பண்ணும். அதனால தனிமையினால இந்த பயம் அதிகம் வருமா சார்?
கண்டிப்பாக. ஏன்னா மனசு விட்டு பேசுறதுக்கு யாருமே இல்லையே. மூணு பேர் இருந்தாலுமே கூட ஒவ்வொருத்தருக்கிட்ட ஒவ்வொரு செல்ஃபோன் இருக்கும். ஸோ அவங்க உலகம் வந்து தனிமையாக தான் இருக்கு. அப்போது வாட்ஸ்அப்பில் நிறைய குரூப்பில் இருப்பாங்க, ஃபேஸ்புக்கில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஆனால் அவங்க மனசை விட்டு பேசுறதுக்கு ஒரு ஃப்ரெண்டு கூட இருக்க மாட்டாங்க. அப்படி தான் இருக்குது சமுதாயம். அதனால் வந்து ரொம்ப சீக்கிரமே வந்து மனசு உடஞ்சி போயிடுறாங்க. சீக்கிரமாக வந்து தற்கொலை எண்ணங்கள் அதிகமாக வருது. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சூசைட் அட்டன் பண்ணுறவங்க நாளுக்கு நாள் அந்த சர்வே வந்து அதிகமாகிட்டே இருக்கு. ஏன் இதுக்கான காரணம் அப்படின்னு அலசி பார்த்தா மனசு விட்டு பேசுறதுக்கு இன்னும் உறவுகளே கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலையை நோக்கி போயிட்டே இருக்கும். இந்த அன்புக்கு வந்து ரொம்ப டிமாண்ட் ஆகிட்டே இருக்கு. எது வந்து உண்மையான அன்புன்னு அவங்களுக்கு தெரியறதில்லை. அப்போ தவறான வழிகளில் வந்து ஈடுபடுறதுக்கு போயிடுறாங்க. எதுவுமே இல்லை, ஸ்மோக் பண்ணுறாங்க, ஆல்கஹால் யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து சொசைட்டியில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். ஸோ மனசை விட்டு பேச முடியாமல் ஒரு உறவு இல்லைங்கிறதால நம்ம தவறான வழிகளுக்கு போய் அந்த ஸ்மோக்கிங் ஆல்கஹால் பழக்கம் வந்து மனசுக்கு வந்து பலவீனத்தை கொடுத்து பயத்தை வந்து அதிகமாக உண்டு பண்ணுது.
சார், இப்போ பயத்துலேருந்து முழுமையாக வெளியேறதுக்கு ஏதாச்சும் ஒரு உத்தி டெக்னிக் இருக்கா சார்?
ஆ கண்டிப்பாக இருக்கும். பயம் வந்து எதனால் வருதுங்கிறது அனலைஸ் பண்ணணும். முதல்ல வந்து நம்பிக்கை வந்து இல்லாமல் போகிறது தான். நம்பிக்கை ஏன் இல்லாமல் போகுது நீங்கள் அதை வந்து அனலைஸ் பண்ணணும். யார் வந்து அந்த உங்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பாங்களோ அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட நம்ம கவுன்சிலிங் போகலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஏற்ற ஏதாவது புத்தகங்கள் படிக்கலாம், இல்லை அது சார்ந்த இடங்களுக்கு போகலாம். சில பேர் வந்து கடற்கரைக்கு போனால் மைண்டே ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும். எப்போவுமே வந்து இயற்கையோடு நம்ம வந்து ஒன்றி வாழும்போது மனசு வந்து நம்பிக்கைக்கு உடையதாக இருக்கிறது. ஏன்னா எவ்வளோ பிரச்சனையோட ஒருத்தர் கடற்கரைக்கு போனாலே அவனோட பிரச்சனை எல்லாமே ஃபுல்லாக வந்து தீர்ந்துடும். ஏன்னா பிரபஞ்சம் அது பிரம்மாண்டமான ஒரு கடலை பார்க்கும்போது அவனோட பிரச்சனை வந்து ரொம்ப சின்ன விஷயமா தான் தெரியும். அந்த அந்த விஷயம் கடற்கரையை விட்டு வெளியே வரும்போதே அவனோட பிரச்சனை எல்லாமே தீர்ந்த மாதிரி ஒரு மன நம்பிக்கை வருது. அதே போல் இயற்கை சார்ந்த விஷயங்களுக்கு அவன் வந்து பயணம் மேற்கொள்ளலாம். இதன் மூலமாகவே வந்து அந்த ஒரு டெக்னிக் தான். இந்த பயத்தை இப்படி இல்லை நம்ம வெளியே எடுத்துகிட்டு வர முடியும். அதே போல் நிறைய தண்ணி குடிக்கணும். ஏன்னா முன்னாடி சொன்ன மாதிரி கிட்னிக்கும் பயத்துக்கும் தொடர்பு இருக்கும். நிறைய பேர் வந்து தண்ணி குடிக்கிற பழக்கமே கிடையாது. அப்போ கிட்னி வந்து ரொம்ப வீக் ஆகிடும். அப்போது காலையில் எழுந்து வெறும் வயிற்றுல ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி வந்து குடிக்கணும். தண்ணி குடிக்கிற ஹேபிட்டை நம்ம வந்து நம்ம தொடர்ந்து வச்சுக்கிட்டா கூட பயத்துலேருந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வர முடியும்.
இப்போ நிறைய பயம் இருக்கிறவங்க லைஃப்ல எப்படி சார் ஜெயிக்கலாம் இதை ஓவர்டேக் பண்ணி?
என்ன பண்ணணும்னா, பயம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு உடம்புல வந்து உயிர் சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ உயிர் சக்தியை வந்து நம்ம அதிகப்படுத்திக்கிறதுக்கு தவ பயிற்சிகள் வந்து பண்ணலாம். காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் தவ பயிற்சியை வந்து ஆரம்பிக்கலாம். ஒரு கண்ணை மூடிட்டு நீங்கள் எதையுமே வந்து மனசை வந்து அடக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. உங்களோட எண்ணம் எப்படியெல்லாம் நமக்குள்ள எண்ணம் வருது அதை மட்டும் நீங்கள் கவனிச்சுக்கிட்டு இருந்தாவே போதும். அதுவே வந்து மனசை வந்து பலப்படுத்தும். ஏன்னா நமக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குங்கிறது நமக்கு தெரியறதில்ல. வெளியில நிறைய விஷயங்கள் நம்ம பேசுகிறோம், படிக்கிறோம், எழுதுறோம், எவ்வளோ பண்ணுறோம். ஆனால் உங்களை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் பேச சொன்னால் உங்களுக்கு பேசவே தெரியாது. ஏன்னா நம்மளோட பலம் என்ன, பலவீனம் என்ன, அதை அனலைஸ் பண்ணுறதுக்கு தான் தவம் வந்து ரொம்ப மிகச்சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். அதை ஒரு அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாவே அந்த மனசை வந்து தைரியப்படுத்தி பயத்துலேருந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வந்து லைஃப்பில் எந்த மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் ஈஸியாக நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும்.
இப்போ இந்த பயத்தை பத்தி சொல்றேன்னா அடுத்த கேள்வி கேட்குறேன் சார். இந்த பயத்தோட அடுத்த கட்டம் என்னன்னா தற்கொலை நோக்கி தான் சார் போகுது. நம்ம அந்த பயத்தையும் அந்த பதட்டத்தையும் அந்த நேரத்தை சமாளிக்க முடியாம இந்த காலத்து டூ கே கிட்ஸும் சரி, நிறைய வேலையில இருக்கிறவங்களும் சரி, வேலை மன அழுத்தம் இருக்கிறவங்களும் சரி, இந்த தற்கொலை எண்ணம் வர்றப்ப அதை எப்படி சார் உடனே நம்ம அதை கடந்து போறது, அதை எப்படி சரி செய்வது?
தற்கொலை வந்து எண்ணம் உடனே வந்து ஒரு மனுஷனுக்கு வர்றது கிடையாது. ஏன்னா தவறான எண்ணங்கள், தெளிவு வந்து இல்லை. பயத்துக்கான காரணம் வந்து அடிப்படை என்னன்னா அனுபவம் இல்லாதது, அதிகப்படியான நாலேஜ் இல்லாதது, அதே போல தெளிவு இல்லாதது. என்ன விஷயம் நம்ம பண்றோம் நமக்கு தெரியல. இன்னொன்று வந்து அக்செப்டன்ஸ் இல்லாம போறது. நம்ம எந்த சூழ்நிலையில இருக்கோமோ அந்த சூழ்நிலை ஏத்துக்க முடியல. அதே போல நம்ம நெருங்கிய உறவுகள் வந்து நம்மளை ஏமாற்றிட்டு போகும்போது அந்த ஒரு பிரச்சனையும் நம்ம மனசை வந்து அழுத்துது. மன அழுத்தங்கிறது என்னன்னா எண்ணங்களோட அடர்த்தி தான். எண்ணங்கள் வந்து ரொம்ப உற்பத்தியாக உற்பத்தியாக மனம் வந்து அழுத்தத்துக்கு உள்ளாகும். தற்கொலைக்கான எண்ணம் என்னன்னா யாருக்குமே வந்து தற்கொலை பண்ணணுங்கிற எண்ணம் கிடையாது. எல்லாருக்குமே வந்து சந்தோஷமா வாழணுங்கிற ஒரு விஷயம்தான் இருக்கும். அப்போ தற்கொலைக்கு மிக அடிப்படையான விஷயம் அக்செப்டன்ஸ் இல்லாம போறது. இன்னொன்று வந்து எதிர்பார்ப்பு அதிகமாக வச்சுக்கிறதால எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை கொண்டு வருது, ஏமாற்றம் கவலையை கொண்டு வருது, கவலை நோயை கொண்டு வருது, நோய் தற்கொலையை கொண்டு வருது. எல்லாத்துக்குமே வந்து ஒன்றுக்கு ஒன்று கனெக்டட் இருக்கும். அப்போ ரெண்டே ரெண்டு விஷயம், அதாவது அக்செப்டன்ஸ் வந்து இருக்கணும். வாழ்க்கையில எந்த மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் எந்த மாதிரியான மக்கள் இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வந்துட்டாவே தற்கொலை எண்ணம் வந்து வராது. அதே போல் எந்த எதிர்பார்ப்பும் எந்த உறவோட நம்ம இல்லாமல் இருந்தாவே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீ என்னை வந்து மரியாதை கொடுத்து பேசினாலும் சரி, இல்லை அவமானப்படுத்தணும், எனக்கு எதுவுமே ஆகாது. அந்த ஒரு மனப்பக்குவம் ஒருத்தனுக்கு வந்துடுச்சுன்னா இந்த தற்கொலை எண்ணமே கண்டிப்பாக வராது. ஆனால் தற்கொலை எண்ணம் வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக அவனுக்கான கவுன்சிலிங் வந்து நம்ம கொடுத்தாகணும். ஏன்னா அந்த ஒரு நொடி தான், ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் அந்த சூசைட் அட்டம் பண்ணுறாங்க. அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டை அவங்க தள்ளி போட வச்சுட்டாவே எதிர்காலத்தில் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து சூசைடை வந்து அட்டம் பண்ண மாட்டாங்க. இன்னொன்று சூசைட்லேயே பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித்தியாசம் இருக்கும். பெண்கள் பார்த்தீங்கன்னா சில நேரம் வந்து தீ குளிச்சு தற்கொலை பண்ணிப்பாங்க. ஆனால் ஆண்கள் வந்து இந்த ரயில்வே ட்ராக்ல வந்து தற்கொலை பண்ணிப்பாங்க. தற்கொலையில கூட ஆண்களோட பெண்களுக்கு மன தைரியம் ஜாஸ்தி. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த தற்கொலை எண்ணத்திலிருந்து மீட்டு கொண்டு வருவதற்கு அவங்களுக்கு அடிப்படையான விஷயம்னா நம்பிக்கையை கொடுக்கணும். வாழ்க்கை மீதான நம்பிக்கையை நம்ம கொடுத்தாவே தற்கொலையிலேருந்து ரொம்ப ஈஸியாக வெளியே எடுத்துட்டு வர முடியும்.
இவ்வளோ நேரம் நம்ம கேட்ட கேள்விகள்லாம் பொறுமையாக பதிலளிச்சவங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
வணக்கம்.